நம்ம சக்தி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய 3 பூத்துல பாரதிய ஜனதா கட்சி முதன்மையான கட்சியாக, அனைத்து கட்சியை விட அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு இயக்கமாக நாம மாற்ற வேண்டும். அதுக்கு நாம பணி செய்யணும். அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஏதோ சக்தி கேந்திர பொறுப்பாளர் போட்டாச்சு, இனிமேல் அவர் வேலை தான், நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை, நான் மாவட்டத்துல பிரிவினுடைய தலைவர், நான் மாவட்டத்தினுடைய பிரிவு செயலாளர், நான் மாநிலத்துல பொறுப்புல இருக்கேன், காலால் தூக்கி விட்டு சுத்தின்னு இருந்தா போதாது. நம்முடைய சக்தி கேந்திர பொறுப்பாளர் நாம எந்த அளவுக்கு உதவி செய்கின்றோம், நம்முடைய கிளை தலைவருக்கு நாம எந்த அளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய SIRல BLA2 பொறுப்பாளர் அந்த பணிகளை செய்கிறாரா, அவருக்கு நாம உதவியா இருக்க முடியுமா, அவர் கூட சேர்ந்து நாம அந்த பணியை செய்ய முடியுமா, இதை தான் நாம செய்யணும். அதுதான் கட்சிக்கு நாம கொடுக்கக்கூடிய உத்வேகம், நம்ம கொடுக்கக்கூடிய பணி, கட்சிக்கு நாம் ஆற்றக்கூடிய பணி. நம்முடைய வேலை எதுனா எலெக்ஷன் வேலை இதுதான். 2026 சட்டமன்ற தேர்தல் ஏதோ 2020 இன்னும் ஒரு வருஷம் கிடையாது, கரெக்டாக 100 நாள் இருக்குது, 3 மாசம் இருக்குது. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதுக்குள்ள உங்களுக்கு எலெக்ஷன் டேட்லாம் அறிவிச்சிருவாங்க. 100 நாளுக்கு பிறகு புதிய மந்திரி சபையை அமைப்பது, புதிய முதலமைச்சர் வர போறாரு. ஆனா நாம இன்னும் நம்முடைய பணிகளை துவக்கவில்லை என்று சொன்னா யார் வந்து அதை செய்வாங்க? நமக்காக நாம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த பணிகளை புரிந்து கொண்டு வேலை செய்வதற்காகவே இன்றைய தினம் இந்த SIR வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி தவிர வேற எந்த கட்சியும் இதுல புரிதல் இல்லை. நம்ம அந்த அளவுக்கு நாம வந்து BLA2க்கு தகவல் சொல்லியிருக்கோம், கட்சியில தகவல் சொல்லியிருக்கோம், என்ன பண்ணணும், என்ன நடக்கணும், எவ்வளவு பயிற்சி முகாம், அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையானது இந்த SIR பணியில் அவ்வளவு இறங்கி நாம வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நாம முழித்துக் கொண்டே என்று சொன்னால் இந்த சட்டமன்ற தொகுதியை கடவுள் தான் காப்பாற்றணும். அதனால ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளர் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த 3 பூத்துல என்ன வேலை, அதை நாம முழுமையா புரிஞ்சுக்கணும். அதனால நாம வேலை செய்யணுமோ இல்லையோ, முதல்ல கூட்டத்துக்கு வரணும். இல்லை, ஒரு சட்டமன்ற தொகுதியில சக்தி கேந்திர பொறுப்பாளர்களுக்காகவே ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த கூட்டத்துக்கு அந்த சக்தி கேந்திர பொறுப்பாளர் வரணுமா தேவையில்லையா? அதை நாம முதல்ல பார்க்கணும்.
இதுதான் வருமா?
இந்த சட்டமன்றத்தில் மொத்தம் எத்தனை சக்தி கேந்திர பொறுப்பாளர்?
அதுதான் நடக்குது.
90 சக்தி கேந்திர பொறுப்பாளர். மண்டல் வாரியா சொல்லுங்க.
அது எடுக்கலன்னு பரவாயில்ல, அது எடுக்க வேணாம்.
மண்டல தலைவர் கொஞ்சம் எழுந்துருங்க. கோபி, உங்க சட்டமன்றத்தில் 25 பேர். யார் யார்? நீங்க உட்காரு, மண்டல தலைவர். நீங்க உட்காரு.